சைவ உணவு பிரியர்களுக்கு குரு மெஸ் அண்ட் கேட்டரிங் பிரம்மாண்டமாக துவங்கப்பட்டது. கடந்த 25 ஆண்டுகளுக்கு மேலாக சைவ உணவு தயாரிப்பதில் அனுபவம் வாய்ந்த குரு மெஸ் அண்ட் கேட்டரிங் நிறுவனம் முதல் கிளை காரமடை பகுதியிலுள்ள மத்தம்பாளையத்திலும், குரு மெஸ் அண்ட் கேட்டரிங் நிறுவனம் ஏஸ்பியர் டூரிசம் இந்தியா பிரைவேட் லிமிடெட் என்ற நிறுவனத்துடன் இணைந்து தற்பொழுது இரண்டாம் கிளையாக காந்திபுரம் 10ஆம் நம்பர் சாலையில் இனிதே துவங்கப்பட்டது. இத்திறப்பு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக மத்திய மண்டல தலைவர் மீனா லோகு, காந்திபுரம் பகுதி கழக செயலாளர் சேதுராமன் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டியும் குத்துவிளக்கு ஏற்றியும் துவக்கி வைத்தனர். மேலும் குருமெஸ் கேட்டரிங் உணவகத்தில் காலையில் டிஃபன் ஐட்டங்களாக 6க்கும் மேற்பட்ட வகை இட்லிகள், 20க்கும் மேற்பட்ட வகை தோசை வகைகள் மற்றும் பல்வேறு டிஃபன் வகைகள் உள்ளன. மதிய வேளையில் சிறப்பான சைவ உணவும், இரவு நேரங்களில் ரொட்டி வகைகளும், காஃபி, டீ, ஜூஸ், ஸ்நாக்ஸ் வகைகள் அனைத்தும் இங்கே கிடைக்கும் என்று தரமான தயாரிப்பில் மக்களை மகிழ்விக்க இந்த உணவகத்தை துவக்கியுள்ளதாக தெரிவித்தனர். அதை தவிர 50க்கும் மேற்பட்டோருக்கான மினி ஹால் இடமும் மாடியில் உள்ளது. வரும் காலங்களில் ஆன்லைன் டெலிவரி செய்ய உள்ளதாகவும், பொதுமக்களாகிய உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு வேண்டும் என்றும் தெரிவித்தனர். இதில் குருமெஸ் கேட்டரிங் நிர்வாக இயக்குநர் வேணுகோபால், மேலாளர் இபின், உரிமையாளர்கள் புவனேஸ்வரி, பிரவீன்குமார், விவேக் மற்றும் நண்பர்கள், உறவினர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். குரு மெஸ்லேருந்து பேசுகிறோம். நாங்கள் இங்கே வந்து பியூர் வெஜிடேரியன் ஹோட்டலாக ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம ஹை கிளாஸ் கேட்டகிரி எல்லாமே தரமான பொருள் தான் யூஸ் பண்ணுறோம். அப்பாவுக்கு இதில் 25 வருஷம் அனுபவம் இருக்குது. ஏற்கனவே எங்களுக்கு மத்தம்பாளையத்தில் ஒரு பிரான்ச் இருக்குது. இது ரெண்டாவது பிரான்ச்சாக ஆரம்பிச்சிருக்கோம் கோயம்புத்தூர் காந்திபுரத்தில். எங்களோட மோட்டிவே வந்து லோகோவே வந்து பார்த்திங்கன்னா நினைவில் நிற்கும் சுவைங்கிறது தான் எங்களோட மோட்டோ. இதில் கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சுவை கண்டிப்பாக நினைவில் நிற்கும். கோயம்புத்தூர் மக்கள்கிட்ட ஆதரவு கேட்டுக்கிறோம். நாங்களும் கோயம்புத்தூர் வாசிக தான். நம்ம ஊருக்காரங்க, நம்ம ஊர் ஃபுட்டுக்கே சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
பேர் வேணுகோபாலுங்க. குரு மெஸ்ஸுன்னு சொல்லி இப்போ ஓப்பன் பண்ணிக்கிறோம் காந்திபுரம் 10ஆம் நம்பரு. தரமான சாப்பாடு குறைந்த விலையில் கிடைக்கிற மாதிரி ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எங்களுது ஏற்கனவே மத்தம்பாளையத்தில் ஒரு பிரான்ச் இருக்கும். அதிலேயே அந்த கஸ்டமர் எல்லாருமே நல்ல ஆதரவு கொடுத்து எங்கள் இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்கிறோம். இங்கேயும் நீங்களும் இது இங்கே கோயம்புத்தூரில் எங்களுக்கு நல்ல ஆதரவு தரணும். நாங்கள் இந்த ஃபீல்டில் வந்து ஒரு 25 வருஷமாக இதில் தான் இருக்கோம்.
மக்களுக்கு வந்து தரமாக, குறைந்த விலையில் தரமாக கொடுக்குறோங்கிறது எங்களோட நோக்கம். நீங்களும் கோயம்புத்தூர் மக்களும் எங்களுக்கு ஆதரவு தரணும். இல்லை, இட்லி, பொங்கல், பூரி, தோசையில் ஒரு 15 வெரைட்டிக்கு பக்கம் கொடுக்குறோம். மத்தியானம் சாப்பாடு, பிரியாணி, வெரைட்டி ரைஸ் எல்லாம் தரோம். நைட்டு வந்து நான் வகை, ரொட்டி, பரோட்டா, சப்பாத்தி அந்த ஐட்டங்கள்லாம், அது கூட தோசை, அது எல்லாமே தர்றோம். ஒரு வந்து சாப்பிட்டிங்கன்னா நீங்கள் மறுபடியும் வருவீங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் நடத்திகிட்ருக்குறோம். எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இது அதுக்கு இந்த வேலை கொஞ்சம் பெண்டிங் இருக்குது. அது முடிஞ்ச உடனே அந்த பார்சலுக்கு வந்துடுவோம்.